வின்டர் சீசன் ஆரம்பிச்சுட்டு அது வந்தால் என்ன அப்படின்னு யோசிக்கிறீங்களா? இந்த வின்டர் சீசனுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்மளும் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியா தாங்க. இந்த வின்டர் சீசனுக்கு எந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம சேனலில் இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இந்த பிஸ்னஸை வில்லேஜில் உள்ளவங்க பண்ணிட்டு தான் வராங்க. சிட்டியில் இருக்கிறவங்க கூட ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இந்த பிஸ்னஸை ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த பிஸ்னஸை நம்ம இந்த சீசனில் ஸ்டார்ட் பண்ணோம்னா கண்டிப்பாகவே நல்லா ரன் பண்ணலாம். ஏன் இந்த பிஸ்னஸையே நம்ம நல்லாவே கண்டினியூ பண்ணலாம். நிறைய பேர் விரும்பி சாப்பிட்ற பொருளை தான் நம்ம பிஸ்னஸாக பண்ண போகிறோம். அது வேற ஒன்றும் இல்லைங்க, காளான் தான். நம்ம இன்னைக்கு மஷ்ரூம் கல்டிவேஷன் பிஸ்னஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். காளானில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ஃபுட்டுக்குன்னு ஏற்ற மாதிரி தான் நம்ம எடுத்து பண்ணணும். இதுக்கான இன்வெஸ்ட்மெண்ட், என்னென்ன மெட்டீரியல்ஸ்லாம் தேவைப்படும், எங்கெல்லாம் சேல்ஸ் பண்ணலாம், ப்ராஃபிட் பற்றி இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு நூறு ஸ்கொயர் ஃபீட் இடம் தேவைப்படுங்க. கண்டிப்பாக இந்த பிளேஸ் டார்க் ரூமாக தான் இருக்கணும். ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, அதிக சன்லைட்டில் மஷ்ரூம் பட்டுச்சுன்னா அது ட்ரை ஆகிடும். ஸோ இந்த பிஸ்னஸை நம்ம கவனமாக எடுத்து தான் பண்ணணும். இதை நம்ம ஹோம் செட்டப்பில் கூட பண்ணிக்கலாம். இதுக்கான ரா மெட்டீரியல்ஸ்ன்னு பார்த்தோம்னா முதல்ல நமக்கு மஷ்ரூம் சீட்ஸ் தேவைப்படும். நீங்கள் எந்த மாதிரி மஷ்ரூம்ஸ் வளர்க்க போறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி சீட்ஸ் வாங்கிக்கலாம். இதோட ஒன் கேஜி ப்ரைஸ் இரநூத்தி ஐம்பது ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகுது. இதை நீங்கள் அமேசானில் கூட வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் நமக்கு வைக்கோல் தேவைப்படும். இதை நம்ம அமேசான் வெப்சைட்டில் வாங்கிக்கலாம். இதுக்கான ஸ்டார்டிங் ப்ரைஸ் ஐநூறு கிராம் நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாயிலேருந்து ஆரம்பிக்குது. நெக்ஸ்ட் இதுக்கு பிபி பேக் தேவைப்படும். இதோட ஆன்லைன் ப்ரைஸ் ஐம்பது பீஸ் நூற்றி எழுபது ரூபாயிலேருந்து ஆரம்பிக்குது. நெக்ஸ்ட் பேக்கிங் கவர்ஸ், இதோட ப்ரைஸ் இரநூறுவாலேருந்து ஆரம்பிக்குது. நீங்கள் பேக்கிங் கவர்ஸாவது வாங்கிக்கலாம், இல்லைன்னா பாக்ஸ் அது மாதிரி கூட வாங்கி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் பேக்கிங் மிஷின், இதோட ப்ரைஸ் ரெண்டாயிரம் ரூபாயிலேருந்து ஆரம்பிக்குது. இதை நம்ம அமேசான், ஃப்ளிப்கார்ட் இந்த மாதிரி வெப்சைட்டில் கூட வாங்கிக்கலாம். இதுக்கான ரா மெட்டீரியல்ஸோட ப்ரைஸ் உங்களுக்கு நாலாயிரம் ரூபாயிலேருந்து ஐயாயிரம் ரூபாய்க்குள்ளவே முடிஞ்சிடும். இதை நம்ம எப்படி செய்ய போகிறோம்னா, வைக்கோலை வெந்நீரில் போட்டு அதை நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. அதை பிபி பேக்கில் வச்சு தண்ணி இல்லாமல் ஹாஃப் கேஜிக்கு ஃபுல் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் அந்த பேக்கில் மஷ்ரூம் சீட்ஸ் எல்லாம் போட்டு பரப்பி விடணும். அந்த பேக்கில் லைட்டாக வாட்டர் தெளித்து விட்டுட்டு நெக்ஸ்ட் அதில் பேக்கை சுற்றி ஹோல் போட்டு விட்டுருங்க. இதை நம்ம எதுக்கு பண்ணுறோம்னா, அப்போ தான் அந்த காளான் அந்த ஹோல் வழியாக க்ரௌத் ஆகி வரும். இது வளர்கிறதுக்கு ரெண்டு மூணு டேஸ் வெயிட் பண்ணாலே போதும். நெக்ஸ்ட் இது வளர்ந்து வந்தோன்னே நம்ம இதை பறித்து கவரில் பேக் பண்ணி வச்சு சேல்ஸுக்கு ரெடி பண்ணிடலாம். நம்ம எவ்வளோ சீட்ஸ் போடுறோமோ அதுக்கேற்ற மாதிரி அது ரீக்ரௌத் ஆகும். அது ஃபுல்லாக க்ரௌத் ஆனதுக்கப்புறம் நம்ம ரீஃபில் பண்ணிக்கலாம். இதை நம்ம எங்கெல்லாம் சேல்ஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, சூப்பர் மார்க்கெட், கேன்டீன், நாட்டு மருந்து கடை இந்த மாதிரி பிளேஸ்லாம் சேல்ஸ் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி நம்ம அவங்க கிட்ட டீலர்ஷிப் பேசி வச்சுட்டு சேல்ஸ் பண்ணணும். ஆன்லைனில் சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னா F S S A I certificate, G S T registration தேவைப்படும். இதுக்கான ப்ராஃபிட்னு பார்த்தோம்னா ஒன் கேஜி மஷ்ரூம் ப்ரைஸ் நானூறுரூவாயிலேருந்து சேல்ஸ் ஆகுது. அப்போ ஒரு நாளைக்கு நீங்கள் முப்பது கிலோ சேல்ஸ் பண்ணால் கூட பன்னிரெண்டாயிரம் ரூபா முடியும் சம்பாதிக்கலாம். இதை நம்ம டெய்லியும் சேல்ஸ் பண்ணாதான் ப்ராஃபிட் பார்க்க முடியும். அப்போது மந்த்லிக்கு நீங்கள் மூணு லட்ச ரூபா வரையும் சம்பாதிக்கலாம். இதுக்காக நம்ம கண்டிப்பாக எஃபெக்ட் போட்டு தான் ஆகணும். அப்போ தான் நம்மளால் சம்பாதிக்க முடியும். இந்த பிஸ்னஸை காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் கூட பார்ட் டைமாக எடுத்து பண்ணலாம். இந்த மாதிரி ஸ்மால் பிஸ்னஸ் ஐடியா பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாய்.